Welcome to DINU KITCHEN. இன்றைக்கு நம்ம ஒரு அருமையான பீரக்கங்காய் பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பீரக்கங்காய் ஒரு அருமையான காய். இதில் நிறைய நார் சத்து இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அதுபோல் இந்த பீரக்கங்காய் பருப்பில் போட்டு குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், தோசை, இட்லி இதுக்கெல்லாம் இந்த பீரக்கங்காய் பருப்பு குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம பருப்பு தனியாக வேக வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் துவரம் பருப்பு நல்லா கழுகி குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான பீரக்கங்காயை எடுத்துங்க. மேலே இருக்கிற தோல் பகுதியை நல்லா சீவி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபுல்லாக சீவி எடுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. மேலே இருக்கிற அந்த தோல் பகுதியிலும் நார் சத்து நிறைய இருக்கிறதுனால கெட்டியாக இருக்கிற அந்த பகுதியை மட்டும் சீவி எடுத்தால் போதும். மற்றபடி ஃபுல்லாக தோல் சீவி எடுக்க வேண்டாம். தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கழுகி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கங்க. 4 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் உளுந்து போட்டுக்குங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குங்க. 2 பல்லு பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்குங்க. இப்போ 2 காஞ்ச மிளகு போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நல்லா பொடியாக நறுக்கினா ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்குங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீரக்கங்காயை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைக்கேற்ற உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பாருங்க, பீரக்கங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்குங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் வதக்குங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போது வேக வச்ச பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் புளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மூடி வைத்து நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ பாருங்க, அருமையான peerkangai paruppu kolamu ரெடி. நீங்களும் இது போல வீட்டில் செஞ்சு பாருங்க, எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் அருமையான ஒரு ரெசிபி வீடியோ சந்திக்கும் வரை பை பை.